அடுத்ததாக நம்ம மருமகளே என்ற அணியின் சார்பில் திருமதி சுமதி தங்கராஜ் அவர்கள் இப்பொழுது அவருடைய கருத்துக்களை எடுத்து வைக்க உள்ளார்கள். ஏற்கனவே விவாதிக்கலாம் வாங்கல வந்து பல்வேறு கருத்துக்களை விவாதிச்சு கொண்டிருப்பவர்.
தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். இந்த பட்டிமன்றத்தின் பொன்மகுடமாய் மின்னிடும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்களே, பொய்க்கு உண்மை போன்ற போலி சாயம் பூசி மெருகேற்றிக் கொண்டிருக்கும் எனதருமை எதிரணியினரே, உண்மையை மட்டுமே உரக்க சொல்ல வந்திருக்கும் எனது அணி சகோதரிகளே, விவாதிக்கலாம் மகளிர் அமைப்பின் 4ஆம் வருட ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து இந்த பட்டிமன்றத்தை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு வந்து மாமியாரா மருமகளா இது எப்படி இருக்குது? சக்கரை பொங்கலுக்கு வந்து இது காரம் போட்டாதான் டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்ற மாதிரி இருக்குது. இந்த பால்கோவாவுக்கு வந்து சொல்லுவாங்க, பால்கோவாவில பச்சை மிளகாய் போட்டாதான் டேஸ்ட். இது ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் இருக்குதா? இருக்காது. ஏன்னா அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. மாமியார் வந்து எந்த விதத்திலையுமே ஒரு குடும்ப நிர்வாகத்துக்கு முதல்ல இல்லை. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் முதல்ல இந்த பட்டிமன்றத்தை பேச தொடங்கும் போதே மாமியாரே துணை அப்படின்னு சொன்ன மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டேன். ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே? ஏன்னா எனக்கு இப்ப கிடைக்க போற அவ்வளவு பாராட்டுகளும் கைத்தட்டுகளும் எல்லாமே என்னோட மாமியாரை பத்தி பேசிதான் வாங்க போறேன். அதனால என் மாமியார் தான் எனக்கு துணை. அடுத்தது, இன்னும் உங்க மருமகளா தான் இருக்கும், நாங்க இன்னும் மாமியார் ஆகல அப்படின்னு சொல்றவங்களா ஜோரா கைத்தட்டுங்க. ஏன்னா நம்ம அன்னைக்குதான் தீர்ப்பு கிடைக்க போகுது. அதனாலதான் இப்பவே நம்ம கைத்தட்டிட்டோம், வெற்றியை கொண்டாடுறோம். எங்களோட தன்னம்பிக்கையை பார்த்தீங்களா நடுவர்களே? இப்படித்தான் மருமகள், இன்றைய மருமகள்கள் அனைவரும் இப்படித்தான் தன்னம்பிக்கையோட இருக்கிறோம். அதனாலதான் எங்களால சிறந்த குடும்ப நிர்வாகத்தில் சிறந்து விளங்க முடியுது நடுவர் அவர்களே. இது தெரியாம இவங்க எல்லாம் ஏதோ மாமியார் மாமியார்னு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவங்க சொன்னாங்க, சிக்கனத்தை பத்தி பேசினாங்க. மாமியார் தான் என்ன செய்யறாங்களா, சிக்கனமா இருக்காங்களாம். மருமக வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு நல்ல சாரி எடுத்துட்டு வந்துட்டோம். பின்னாடி இந்த அம்மா போட்டிக்கு சின்னத்திர கடையில போய் நிப்பாங்க, 3000 ரூபாய்க்கு எடுத்துட்டு வருவாங்க. இவங்க சிக்கனமா, சிக்கனத்தை பத்தி பேச வந்திருக்காங்க மாமியார்கள்லாம். அடுத்தது சொன்னாங்க, சில்லறைய வந்து செலவு பண்ணிட்டு காசை வந்து சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்களாம். காசு சேர்த்து வச்சுட்டே இருந்தா ஒரு நாள் கரையை அரைச்சு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதை அதுக்கப்புறம் தூர தான் போட வேண்டியிருக்கும். அதனாலதான் நாங்க காசை முதல்ல செலவு பண்ணிட்டு, ரூபாவை செலவு பண்ணிட்டு சில்லறையை சேர்த்து வைக்கணும்.
கரையை அடிக்கிற இடத்துல ஏன் மாமியார்லாம் காசு வைக்கிறாங்க?
கடையிலே போகாத இடத்துல தான் காசு கேட்பாங்க.
அப்புறம் கேக்குறாங்களா, இவங்க கல்யாணம் பண்ணும்போது கார் இருக்கா பைக் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்களா. நீங்க மட்டும் 5 லட்சம் ரொக்கம் கொடுங்க, 1 கோடி நகை கொடுங்க அப்படி இப்படின்னு கேட்கும்போது நாங்க மட்டும் கார் பைக்ல உங்க பிள்ளைகிட்ட கேட்க கூடாதா? நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் உள்ளே வரோம். எங்களுக்கு அதுல செலவு பண்ற எல்லா அதிகாரமும் இருக்குது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணத்துல இருந்து வட்டியை தான் செலவு பண்றோம். நாங்க செலவு பண்றோமா?
மாமியார் கேட்டுக்கோங்க, எப்படி பொண்ணு எடுக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் கேட்காதீங்க.
நடுவர் அவர்களே, ஒரு உண்மையை சொல்றேன், நீங்க நம்பணும். சத்தியமா நான் இதுவரைக்கும் என் மாமியார ஒரு வார்த்தை கூட எடுத்து பேசுனது கிடையாது. சத்தியமா நம்பணும். இல்ல ஒரு தடவை கூட கை கூட நீட்டினது கிடையாது. என்னோட கணவர் எதிரில் தான் இருக்காங்க, கேட்டு பாருங்க, ஒரு தடவை கூட ஏத்து பேசுனதே கிடையாது. இருக்காங்க, ஹெல்த்தியா இருக்காங்க. என்ன மாதிரி மருமக இருக்கும்போது அவங்க சுகமா தானே இருப்பாங்க. அடுத்தது, இந்த மாமியார்கள் எல்லாம் வந்து 3 விதமா பிரிக்கலாம். இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது, இன்னைக்கு கேட்டுக்கோங்க. ஒரு மாமியார் வந்து என்ன ரகம்னாக்கி, மருமக கையில நிர்வாகத்தை கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு பயம், இவ கிட்ட கொடுத்து இவ நல்லா நிர்வாகம் பண்ணிட்டானா நம்ம பையனுக்கு உண்மை தெரிஞ்சிடும், இவ்வளவு நாளும் நம்ம அம்மா மக்கா இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கொடுக்கவே மாட்டாங்க. இன்னொரு ரகம் என்ன மாமியார்னா, மருமக கையில குடுக்கற மாதிரி கொடுப்பாங்க. கொடுத்துட்டு வேற சில கூப்பிட்டு கூப்பிட்டு இந்தா இதை பண்ணு, இந்தா அதை பண்ணு, அதை வாங்கு, இவ்வளவு காசுக்கு வாங்கு அப்படின்னு சொல்லி நிர்வாகத்தை கொடுத்துட்டு இவங்க கண்ட்ரோல்ல தான் எல்லா இதையும் வச்சிருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு பின்ன ஒரு பிரச்சனை வரும் பாருங்க, அப்போ அவகிட்டதான் நான் நிர்வாகத்தை கொடுத்துட்டேன், அவதான் இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். ஆனா கண்ட்ரோல் இல்லாம பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு ரகம். இன்னொரு ரகம் இருப்பாங்க, கொடுத்துருவாங்க, கையில கொடுத்துருவாங்க, நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நோட்டை விட்டுட்டே இருப்பாங்க ஓரங்கண்ல. இவ எப்ப என்ன தப்பு பண்ணுவா, உடனே போயிடுறது, ஒரு சின்ன தப்பு பண்ணிடக்கூடாது. போயிட்டு உன்னை பாரு, இதுக்குதான் உங்ககிட்ட நான் தரமாட்டேன்னு சொன்னேன், பாத்தியா நீ இப்படி பண்ணிட்டியா, என் சொத்தை அழிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது ஒரு ரகம். இந்த 3 ரகம் தான் மாமியார் குடும்ப நிர்வாகத்தை மருமகிட்ட கொடுக்குற லட்சணம் இதுதான். இந்த மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது உண்மையில உண்மை. எப்படி தெரியுமா? ஒரு பொருள் இருக்குன்னு வைங்களேன், தெரியாம கையில வந்து மருமக கீழே போட்டிருப்பாங்க. உடனே வந்து இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இது கீழே விழுந்த உடனே ஐயோ கீழே போட்டுட்டியா, மருமக போட்டுட்டால, அதனால இவங்க ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும். ஐயோ கீழே போட்டுட்டியா, அது என் மகன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்து உள்ளது, நான் எவ்வளவு பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தேன், அத மாதிரி நீ புதுசு வாங்க முடியும்னு நினைக்கிற, அப்படி இப்படி கலவரமா கத்துவாங்க. இது அந்த அவங்க மாமியார் கீழே போட்டிருக்கட்டும், உன் புருஷன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கினதுதான், பழசுதான் இது, கீழே விழுந்தா பரவாயில்ல, புதுசு வாங்கிக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல, பழசு. அந்த இடத்துல புருஷன் உன் புருஷன், ஏன்னா சமாளிக்கணுமே, இல்லைன்னா ஏன் மகன். இதுதான் இவங்க லட்சணம் நிர்வாகம் பண்றது. அதுக்கடுத்து இவங்க சொல்லுவாங்க, என்னதான் மாமியார் வந்து மருமக என்ன பண்ணாலும் நல்லது பண்ணாலுமே மருமகளை குறை சொல்லிட்டே இருப்பாங்க.
டைம் முடிஞ்சுதாமா?
மருமக முடிச்சிருந்தேன்.
பாயிண்ட் ஒரு பாயிண்ட் சொல்லி முடிங்க.
என்னதான் பண்ணாலும் வந்து இவங்க மருமகளை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்ப கூட நான் என் மாமியார இது வரைக்கும் குறை சொல்லி பேசுறதே இல்லை, ஏத்து பேசவே இல்லைன்னு சொன்னேன். எந்த மாமியாராவது கை தட்டினாங்களா? பாராட்டவே மாட்டாங்க. மருமக எப்ப குறை சொல்லலாம் தான் பாப்பாங்களே தவிர பாராட்டுற பக்குவம் இந்த மருமகளுக்கு மாமியார்களுக்கு கிடையவே கிடையாது. செடியில இன்னொரு பக்கம் புடுங்கி வச்சா அந்த செடி வந்து அந்த மருமக வந்து இன்னொரு வீட்டுக்கு வர்றவங்க அது சரியா இருக்குமா? செடி நடப்படுற இடத்தை பொறுத்து அந்த செடி வளர்றது இருக்குது. மருமக ஒரு நல்ல குடும்பத்துக்கு போனா கண்டிப்பா அவங்க நல்லா வளர முடியும். நீங்க தப்பான ஒரு மாமியாரா இருந்துட்டு மருமக சரியில்லைன்னு சொன்னா செடி நடப்பட்ட இடமே தப்பாச்சே, புடுங்கி நடப்பட்ட இடம் தப்புன்னு சொல்றோம் நடுவர் அவர்களே.
நட்டின உடனே தண்ணி ஊத்தணும்ல, தண்ணி ஊத்தாம போட்டுருக்கு.
மாமியார் பின்னாடியே போய் வெண்ணி ஊத்துனா அது எப்படி வளரும் நடுவர் அவர்களே? அதுக்கப்புறம் சொன்னாங்க பிரச்சனையா, என் மாமியார் வந்து மருமகளுக்கு பிரச்சனை வர விடாம போய் தடுக்கிறாங்களாம். பிரச்சனையே அந்த மாமியாரால தான் வருது. அந்த மாமியாரை தாண்டி எந்த பிரச்சனையும் மருமகளுக்கு வராது. ஏன்னா பிரச்சனையே அந்த அம்மா தான் பெருசா நின்னுப்பாங்க, அதை தாண்டி எந்த பிரச்சனையும் வராது. நடுவர் அவர்களே, இப்படியாக சொல்லி முடிக்கிறேன். எனது மருமகள் அணியினர் அவ்வளவு பேசுனது அத்தனையும் உண்மை. எனவே நீங்க எங்கள் மருமகள் அணியினர் பேசுவதை மட்டும் இன்னும் நல்ல தீர்ப்பு ஆராய்ச்சி எடுத்து எங்கள் அணிக்கே தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.